சுவடுகள். இது ஒரு அமானுஷ்ய கதை. போன மாதம்தான் எனக்கு லக்னோ ரீஜனல் ஆஃபீஸில் வேலை மாற்றலானது. போன வாரம் ஆடிட்டுக்காக லக்னோ தாண்டி பஸ்தி என்னும் ஊருக்கு போயிருந்தேன். மூணு பிரான்ச் ஆடிட், நாலு நாள் டியூட்டி. சின்ன ஊர், தங்கும் வசதி கொஞ்சம் குறைவானதுனால மெயின் பிரான்ச் மேனேஜர் சுபாஷ் குப்தா குடியிருந்த வீட்டிலேயே அவரே தங்கும் வசதி செய்து தந்தார். நாலு நாள் தானேன்னு நானும் சரின்னு தங்கிட்டேன். கீழ்த்தளத்தில் சுபாஷும் மேல் தளத்தில் வீட்டு ஓனரும் அப்படின்னு ரெண்டு மாடி வீடு அது. கீழ் ஹால் தவிர மொத்தம் மூணு அறைகள் இருந்துச்சு. ரெண்டு அறைகள் தொட்டு தொட்டாப்பில் ஒன்றும் எதிர்புறம் ஒன்றுன்னு அமைஞ்சிருந்துச்சு. நடுவே சூரிய வெளிச்சத்துக்காக விடப்பட்ட வெட்டை வெளி. எனக்கு அந்த தனி அறையை ஒழித்து தந்தார்கள். குப்தாவும் அவர் மனைவியும் ஒரு அறையிலும் அவர் மகன் ஒரு அறையிலுமாக இருந்தாங்க. முதல் நாள் ஆடிட் முடிய வெகு நேரமாகிருச்சு. இரவு அவருடனேயே வீடு திரும்பி அவர் வீட்டிலேயே டின்னரும் சாப்பிட்டேன். சப்பாத்தி, சுட சுட துவரம் பருப்பு தாள். அப்புறம் சிறிது நேரம் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்துட்டு என் அறைக்கு படுக்க போனேன். இரவு உடை அணிந்து கொண்டு கம்பளியை, அப்போது அங்கே குளிர்காலம், இழுத்து போர்த்தி கொண்டு உறங்கி போனேன். ஏன் எதுக்குன்னு தெரியாமல் திடீர்னு முழிப்பு வந்துச்சு. மொபைல் ஆன் செய்து பார்த்தா மணி காலையில் நாலு. எழுந்திருக்க மனமில்லாமல் கம்பளி சுகம் அனுபவித்து கொண்டிருந்த என் காதுகளில் ஒரு மெல்லிய மூச்சு விடும் சப்தம் கேட்டது. யாரா இருக்கும்? சாத்தியுள்ள அறைக்குள் யார் வந்திருப்பாங்க? பயம் ஜிவ்வென்று உடம்பில் எல்லா செல்களிலும் பரவியது. சரி, விளக்கு போட்டு பார்ப்போம்னு எழுந்தேன். அந்த சப்தம் நின்றது. இருந்தாலும் விளக்கு போட்டு பார்த்தேன். அறையில் யாருமே இல்லை. சரி, கனவாக இருக்கும் அப்படின்னு நினச்சி விளக்கு அணைக்க போகையில் தான் அந்த சுவடுகளை பார்த்தேன். பெரியதும் சிறியதுமாய் இரண்டு வெவ்வேறு காலடி சுவடுகள். ஒன்று ஆணுடையது போன்றும் மற்றது பெண்ணுடையது போன்றும் தோன்றியது. நான் பார்த்து கொண்டிருக்கிறேயே அது மறைஞ்சு போணுச்சு. எனக்கு சுத்தமாக தூக்கம் விட்டு போச்சு. விளக்க போட்டு வைத்தபடியே பெட்டில் சும்மாவே படுத்திருந்தேன். மணி ஆறானதும் எழுந்து வெளியே வந்தேன். அதுக்குள்ளேயே சுபாவும் அவர் மனைவியும் எழுந்துட்டாங்க. சுட சுட டீ தந்தார் மிஸ்ஸஸ் குப்தா. காலையில் கண்டதை அவங்கக்கிட்ட சொல்லலாமான்னு யோசித்தேன். சரி வேண்டாம் அப்படின்ற முடிவுக்கு வந்தேன். பின்னர் அன்றைய பொழுது பிஸியாகவே போனது. அருகே இருந்த இரண்டு பிரான்ச்சுகளுக்கும் சென்று வந்தேன். குப்தாவின் காரில்தான். அன்றிரவு சீக்கிரமே படுக்க போனேன். கடந்து அடித்து கொண்டிருந்த மனது அமைதியாகி எப்போது தூங்கி போனேன்னே தெரியாது. ஆனால் முதல் நாள் போலவே மூச்சு சப்தம் கேட்டு விழித்தபோது மணி நாலு. விளக்கை போட்டதும் சப்தம் நின்றது. என் கண்கள் தன்னிச்சையாக என் பெட் அருகே சென்றன. எல்லாம் நேற்று மாதிரியே தான். சுவடுகள் என்ன, ஒரு ஜோடி சுவடு அதிகமாக காணப்பட்டது. அதுவும் அளவில் பெரியது, ஆணுடையது. வலது கால் நடுவிரல் இல்லை. நேற்று பார்த்த ஆண் சுவடு இன்று கலர் மாறி ரத்தத்தில் தோய்ந்த மாதிரி தெரிந்தது. எனக்கு நிஜமாகவே பயமாகிவிட்டது. ஐயோ என்று பெரிதாக அலறிவிட்டேன். என் அலறல் கேட்டு ஒரு ஐந்து நிமிடத்தில் சுபாஷ் கதவை தட்டினார். கதவை திறக்க போன போது கவனித்தேன், அந்த சுவடுகள் மறைந்து போயிருந்தன. என்னாச்சு மிஸ்டர் வெங்கட், எதுக்கு இப்படி கத்துனீங்க? எதுவும் கெட்ட கனவு கண்டீங்களா? முகம் அலம்பிட்டு வாங்க.
மிஸ்ஸஸ் குப்தா டீ போட்டு கொண்டு வருவாங்க, நம்ம சாப்பிட்லாம் என்றார் குப்தா. சரி என்று சொல்லி முகம் அலம்பிக்கொண்டு அவர்கள் கிச்சனுக்கு சென்றேன். அங்கே சிறிய டீப்பாய் எதிரில் சேரில் குப்தாவும் அவர் மனைவியும் உட்கார்ந்திருந்தார்கள். அவர்கள் கையிலும் ஒரு டீ கப், எனக்காக ஒரு கப் வெயிட்டிங். என்னாச்சு சாப் என்று கேட்டவருக்கு பதில் சொல்ல நிமிர்ந்த என் கண்ணில் எதிர் சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த ஒரு போட்டோ தென்பட்டது. குப்தா, அவர் மனைவி, மகன் மற்றும் ஒரு இளம்பெண். சுபாஷ்ஜி, யார் அந்த பெண்ணு? என் பெண்ணு தான் ஜி. இந்த சின்ன ஊரில் வசதி இல்லைன்னு நான் தான் அவளை லக்னோ அனுப்பிட்டேன். ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறா. அது போகட்டும், என்னாச்சுன்னு சொல்ல முடியுமா? எதையாவது பார்த்து பயந்துட்டீங்களா என்று கேட்டபடியே தன் வலது காலை தூக்கி இடது கால் மேல் போட்டார். உயரம் குறைந்த டீப்பாய், அதனால் அவர் கால் எனக்கு தெளிவாக தெரிந்தது. அவரது வலது காலில் நடுவிரல் இல்லை. ஒரு விதமான இருட்டு என்னை கவ்வ நான் அமர்ந்திருந்த சேரிலிருந்து கீழே விழுந்தேன். என் தலை தரையில் நங் என்று மோதியதுதான் நான் கடைசியாக உணர்ந்தது. முழிப்பு வந்தபோது ஒரு ஹாஸ்பிட்டலில் இருப்பதை உணர்ந்தேன். அருகில் என் மனைவி சுஜா. என்னங்க, என்னாச்சு உங்களுக்கு? நேற்று திடீர்னு காலையில் மயங்கி விழுந்துட்டீங்களாம். உங்கள் மேனேஜர் சுபாஷ்ஜி தான் தன் காரில் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்தார். நேற்று காலையிலேருந்தே மயக்கமாக இருக்கீங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் அதிகமாக. எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா? வீட்டுக்கு போனதும் நம்ம யூனிவர்சிட்டி பக்கத்தில் இருக்கிற அனுமான் கோவிலில் நூற்றி எட்டு ரூபா போட்டுறணும் என்று படபடத்தாள். நான் மெலிதாக புன்னகைத்தேன். எதுவுமே சொல்லவில்லை. அப்புறம் மறுநாள் என்னை டிஸ்சார்ஜ் செய்தார்கள். வீடு திரும்பினேன். இரவு சிறிது நேரம் டிவி பார்த்துவிட்டு உறங்கிப் போனேன். சரியாக காலை நாலு மணிக்கு முழிப்பு வந்தது. நெஞ்சம் பயத்தில் உறைந்திருக்க எழுந்து விளக்கை போட்டு பார்த்தால் என் சைட் பெட்டின் அருகில் ஒரு இரத்தத்தில் தோய்ந்த ஆண் காலடிச்சுவடு பார்க்க பார்க்க மறைந்து போனது.